புரளி பேசித் திரிவதெல்லாம் பொழுதுபோக்கு என்றாச்சு. அரளிவிதை போல அவர்கள் வார்த்தைகளோ நஞ்சாச்சு. இல்லாத ஒன்றைச் சொல்லி இல்லறங்கள் பாழாச்சு. பொல்லாத புரளிப் பேய்கள் பூமி எங்கும் பரவலாச்சு. உண்மைக்கு இருக்கும் வலிமை பொய்மைக்கு வருவதில்லை. பொல்லாங்கு செய்வோரைக் கண்டால் புலம்ப வேண்டாம் நேசங்களே. புரளிகள் பேசும் வாயும் புரளிகளைக் கேட்கும் காதும் இனிமேல் நல்லதைப் பேசவும் நல்லதையே கேட்கவும் காதும் வாயும் பயன்படும் என நம்புவோமாக. இது அறிவுரை அல்ல, பல இதயங்களின் ஆதங்கம்.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.